போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இன்றைய ஜோதிட குறிப்பாக ஒவ்வொரு வருடத்திலையும் பாருங்களேன், அந்த வருடத்திற்குன்னு ஒரு அதிபதியை நம்ம ஜோதிட சாஸ்திரம் நிறைய விஷயங்கள் குறிப்பு சொல்லும். வருடத்தினுடைய அதிபதியை வச்சுட்டு பல கணிப்புகள் நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக சூரியன் வந்ததுன்னா எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன குறிப்பு பேசுவோமே. மழையினுடைய அளவு குறைவாக இருக்கும், நீர்நிலைகள் எல்லாம் தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல் வன விலங்குகள் எல்லாம் இரை தேடி அலையுமா. வெப்பத்தினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். பனிக்காலத்தில் கூட வெப்பத்தினுடைய அளவு ரொம்ப அதிகரிச்சிருக்கிறதா பல குறிப்புகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது சாதுக்களுக்கும் பசுக்களுக்கும் இந்த காலகட்டங்கள் இந்த சூரியன் அதிபதியாக வரக்கூடிய வருடம் சிறப்பான வருடம் இல்லை. இதில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்கிறது ஒரு குறிப்பு இருக்குது.